எனக்கு இங்கே இருக்கிற வரைக்குமே அந்த பூரணம் அந்த ஃபுல்லாகவே நான் அனுபவிக்க முடியல. எனக்கு என்னென்னா அது ட்ரெடிஷ்னலாக போன மாதிரி தான். சண்டே ஆனால் சரி சர்ச்சுக்கு போகணும், ப்ரேயர் பண்ணணும், மற்ற ப்ரேயரில் அட்டன் பண்ணிக்கணும், ப்ரேயர் பண்ணால் எல்லாம் கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணணும், அந்த ஒரு வாஞ்சை தான். பட் Bible ஐ அந்த அளவுக்கு தியானிக்கணும், வாசிக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணுன்றதை வந்து எனக்கு கத்தார் போன உடனே நல்லா ஃப்ரீயாக டைமிங் கிடச்சிது எனக்கு. எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது ஃபுல்லாகவே. ஏன்னா இவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஃபுல்லாக கதவு போயிட்டு உட்கார்றதான். அப்புறம் எவ்ரி ஃப்ரைடே சர்ச்சுக்கு போவோம். அங்கே போய் கடவுள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாரு சண்டே கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அதை நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லாருமே அங்கே நல்லா ஹை குவாலிஃபைடாக இருப்பாங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் தான் அங்கே இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன பிள்ளைகள் ஊழியத்தை செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு கிருபை கொடுத்தாரு. ஸோ அது மூலமாக நான் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா வாசிக்க ஆரம்பித்தேன் Bible. ஸோ அந்த ஓப்பன் ஏரியா வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஆசீர்வாதமாக இருந்துச்சு. எனக்கு இங்கே கொஞ்சம் எல்லாம் இங்கே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், நிறைய வீட்டுக்கு போக வேண்டியது வரும். அங்கே அப்படி எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. அதனால டைமிங் நல்லா கிடச்சிது. அடிக்கடி சிக்கானாலுமே அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆண்டவர் நல்லா கிருபை கொடுத்தாரு.
இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க, 7 வருஷம் 7 காரியங்கள், ஒரு உடல்நல குறைவோ அல்லது விபத்தோ நடந்துச்சு நீங்கள்.
ஆமாம்.
இப்போ அது வந்து உங்களை ஒன்றும் உங்களுடைய விசுவாசத்தை ஒன்றும் அசைக்கலை.
ஆஹா, இல்லை இல்லை, கரெக்டாக 2018லேருந்து 2024 வரைக்கும் ஒரு வருஷம் கூட கேப் இல்லாமல்.
கர்த்தருக்கு சோத்திரம். பேச்சும் வார்த்தையும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மோடு கூட உரையாடும்படி சகோதரி ஏஞ்சலின் ஜெபசிங் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களோடு கூட என்னுடைய மனைவி சுபாவும் இணைந்திருக்கிறாள். ஒரு நல்ல ஒரு நேரத்தை கர்த்தர் நமக்கு தருவார் என்று நம்புகிறேன். சிஸ்டர், நீங்க வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி பிரதர்.
நீங்க ஒரு கிறிஸ்தவர் அல்லாத பின்னணியிலிருந்து ஆண்டவரை ஏத்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
எப்படி நீங்க உங்க குடும்பம் ஆண்டவரை கண்டு கொண்டீங்கன்னு நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
எங்கள் அக்காவுக்கு வந்து 1992ல் மேரேஜ் ஆச்சு. அப்போ தான் நான் ஞானஸ்நானம் எடுத்தேன். நான் 12th வரைக்கும் விஜிஎஸ் ஸ்கூலில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஒரு ப்ரேயர் மாதிரி நடத்துவாங்க. அதில் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்து எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு அப்புறமா குடும்ப சூழ்நிலையினால ஒரு வேலைக்கு போகணும். அப்போ அந்த வேலைக்கு போகக்கூடிய இடத்துல கண்டிப்பாக கிறிஸ்தவங்களாக இருந்தால் ஒரு வேலை கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஞானஸ்நானம் எடுங்கன்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க ஞானஸ்நானம் கொடுத்தாங்க. ஸோ அப்போ தான் ஞானஸ்நானம் எடுத்தேன். முதல்ல மூத்த அக்காவுக்கு தான் கிறிஸ்தவ மாப்பிள்ளை அமைஞ்சது. அவளும் அப்படி தான் வீட்டுக்கு தெரியாமல், எங்கள் வீட்டில் பயங்கர பக்தியான குடும்பம். ஸோ எங்கள் வீட்டில் முதல் அக்காவுக்கு வீட்டுக்கு தெரியாமல் தான் சர்ச்சுக்கு போவாள். அப்புறம் அவளுக்கு கிறிஸ்தவ மாப்பிள்ளையே அமைஞ்சது. எங்கள் மூத்த அக்கா மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ஆண்டவருக்குள்ளே உள்ள எல்லா அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைப்படி அமைய ஆரம்பிச்சது.
எனக்கு நான் படிக்கும் பொழுதும் சரி, அந்த ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறமும் சரி, ட்ரெடிஷ்னலாக மாதிரி வாரத்துக்கு ஒரு நேரம் ஆலயத்துக்கு போகணும், கண்டிப்பாக அது போகணும், நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கோம்னு சொல்லிட்டு அப்படி தான் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் மற்ற எல்லாருமே மூத்த அக்காவுக்கு கிறிஸ்தவ முறைப்படி முடிஞ்சதுனால சின்ன அக்காவுக்கும் அப்படி தான் நடந்தது, பெரிய அண்ணனுக்கும் அப்படி தான் நடந்தது, சின்ன அண்ணனுக்கும் அப்படி தான் கிறிஸ்தவ முறைப்படி கிறிஸ்தவத்தில் தான் அலையன்ஸ்லாம் பார்த்து முடித்தோம். பட் எனக்கு அதே மாதிரி தான் கிறிஸ்தவத்தில் தான் முடிஞ்சது. பட் நான் அது மாத்திரம் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து ஒரு ஊழியக்கார குடும்பத்திலேருந்து எனக்கு அலையன்ஸ் வரணும் அப்படின்னு ஜெபம் பண்ணேன். ஏன்னா எங்கள் அண்ணன் அப்போ எனக்கு பார்க்கும்பொழுது எங்கள் சின்ன அண்ணன் ஒரு பயங்கர இந்துல இருந்தான், ரொம்ப மந்திரவாதம் பண்ணுற மாதிரி இருந்தான். அப்போ அவனுக்குள்ள கண்டிப்பாக இவளை ஒருத்தியவாது இந்துல முடிக்கணுன்ற ஒரு வைராக்கியத்தில் இருந்தான். அப்போ நான் ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணும் பொழுது எனக்கு ஒரு ஊழியக்கார குடும்பத்திலேருந்து வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு இருந்தேன். அதே மாதிரி எங்கள் அத்தை வீட்டில், எங்கள் மாமா வீட்டில், ரெண்டு பேர் வீட்லேயுமே ஐயர் ரெண்டு ரெவரண்ட் இருக்கிறாங்க, ரெண்டும் ஒரு ஊழியக்கார பெரிய குடும்பம் தான். அதில் தான் நான் கல்யாணம் முடிச்சு போனேன்.
உங்க பெரிய அக்கா ஒரு கிறிஸ்தவ மனிதரை கல்யாணம் பண்ணதான் எல்லாத்துக்கும் ஆரம்பம்.
அதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா வந்து தெரியாமல் அந்த ஹவுஸ் ஓனர் வீட்டில் அவங்க மூலமாக பேட்ரிக் சர்ச், தூத்துக்குடியில் பேட்ரிக் சர்ச்சுன்னு இருக்குது, அங்கே வந்து ஊழிய ஜெபத்துக்கு தெரியாமல் போவாள். ஸோ அந்த இதில் அவள் ரொட்டீன் அப்படி போய்கிட்டு இருந்தா. அப்போ எப்பவுமே முதல் வந்து திருமணம் வந்து கிறிஸ்தவ முறைப்படி முடிஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் அவள் கூட ஆலயத்துக்கு போகும்பொழுது அது நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அப்படி போகலான்னு போனோம். அப்படி எல்லாரும் மாற ஆரம்பிச்சிட்டோம் வீட்டில்.
இப்போ உங்க அக்கா எப்படி ஆலயத்துக்கு போனாங்க?
அதான் அவள் வந்து நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டில் உள்ள ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க சிஎஸ்சி கிறிஸ்டியன். ஸோ அவங்க வீட்டில் அடிக்கடி போய் இருப்பா. அப்போ அவங்க கூட சேர்ந்து கிறிஸ்மஸோடு அவங்க கூட்டு போவாங்க சர்ச்சுக்கு. அப்படி போக ஆரம்பிச்சது அவளுக்கு பிடிச்சி போச்சு. அவளுக்கு ரொம்ப கடவுள் மேலே நல்ல பக்தி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சின்னக்கா அதை விட பக்தியாக இருப்பா. அவள் அப்படி தான் Bible வாசிப்பா, எவ்ரி ஃப்ரைடே வந்து ஃபாஸ்டிங் இருப்பாள். அப்படி தான் இருந்து அவளுக்கு அவள் அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவளும் வைராக்கியமாக ஞானஸ்நானம் எடுத்தாள். ஏன்னா எங்கள் வீட்டில் பயங்கர எதிர்ப்பு இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் மூத்த அண்ணன் சின்ன அண்ணன் யாருமே எடுக்கக்கூடாதுன்னு பயங்கர எதிர்ப்பு. ஈவன் நான்லாம் சர்ச்சுக்கு போகும் பொழுது ஒரு 93 94லலாம் சர்ச்சுக்கு போகும்பொழுதெல்லாம் ஒரு தடவை காதுலலாம் அடித்து எனக்கு கம்மல்லாம் உடஞ்சிது. அப்படி எங்கள் அண்ணன் அடித்தான். சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு அவன் முழிக்கிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் சர்வீஸ் 5-5:30 மணிக்கு சர்வீஸ்க்கு போயிட்டு நான் 7 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடுவேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க தெரியாமல் வந்துட்டு தெரியாமல் வந்துட்டுன்னு. அப்புறம் எல்லாம் மூத்த அக்கா முடிஞ்சது உடனே அந்த ரொட்டீன் படியே எல்லாத்துக்கும் வந்துட்டு.
இப்போ உங்க மூத்த அக்கா ஆலயத்துக்கு போனாங்க. எப்படி ஒரு கிறிஸ்தவ மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த உங்க வீட்டுல சம்மதிச்சாங்க?
ஏன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப அப்பா எல்லாமே லாஸ் ஆகிட்டு, பிஸ்னஸ் எல்லாமே லாஸ் ஆகிட்டு, அதனால ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பாவுக்கு எங்கள் ரிலேஷன், எங்கள் அப்பாவுடைய தம்பி வந்து இந்த அலையன்ஸை கூட்டு வந்தாங்க. பையன் நல்ல பையன் அப்படி, கொஞ்சம் அவங்களும் கஷ்டப்பட்ட ஃபேமிலி, பட் நல்ல பையன் சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ முடிச்சு கொடுத்துட்டோம்.
இப்போ அவங்க கிறிஸ்தவ மனிதர் எப்படி ஒரு கிறிஸ்துவ அல்லாத பெண்ணை கெட்ட சம்மதிச்சாங்க?
இல்லை, அக்கா வந்து ஆல்ரெடி மாறி இருந்தா.
ஓ, ஏற்கனவே அவங்க ஆலயத்துக்கு போறவங்க.
ஞானஸ்நானம் மாத்திரம் தான் கொடுக்கல, மேரேஜுக்கு முன்னாடி ஞானஸ்நானம்.
ஓ, அதனால இப்போ அதுதான் உங்க குடும்பத்துல ஒரு ஆரம்ப புள்ளி. உங்க அப்பா அம்மா ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல?
இல்லை, எங்கள் அப்பாவுக்கு முதல்ல சொல்லலை. எங்கள் அம்மா கொஞ்சம் வைராக்கியமாக வராமல் இருந்தாங்க. அவங்களுமே இப்போ எங்கள் சின்ன அண்ணன் கல்யாணத்தோட பெரிய கோயிலில் நம்ம ஞானஸ்நானம் கொடுத்தோம். பட் அங்கே ஞானஸ்நானம் கொடுத்தோமே வெளியே அவங்க ஜெபம் பண்ணுறமாம்பாங்க, மற்றபடி அவங்களுக்குள்ள இன்னும் வைராக்கியம் இருக்க தான் செய்யுது.
உங்க அப்பாவும் ஆண்டவருக்குள்ள வந்தாங்களா?
அவங்களுக்கும் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு.
இப்போ உங்க சகோதரர்மார்,
எல்லாருமே எடுத்துட்டோம் ஞானஸ்நானம். மூத்தண்ணன் சின்னண்ணன் எல்லாருமே எடுத்துட்டாங்க. அவங்களாம் மேரேஜுக்காக, மேரேஜ் அப்போ எடுத்து மேரேஜ் முடிஞ்சது.
இப்போ யாரோ ஒரு சகோதரன் மந்திரவாதம்லாம் பண்றான்னு சொன்னீங்களே,
கடைசி அண்ணன் மெஞ்ஞானபுரத்தில் அவன் பயங்கரமாக அந்த ஓலைச்சுவடி வாசிக்கிறது, அங்கே தஞ்சாவூர் தாண்டி எங்கள் சிதம்பரத்துக்கு போகிறேன்னு சொல்லி அடிக்கடி போவான்.
அவரும் ஞானஸ்தானம் எடுத்துட்டாரு.
முனிவரெல்லாம் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு மலைகளுக்கு நிறைய போவான். முன்னாடி ரொம்ப பக்தியாக அப்படி இருப்பான். வீட்டிலையே வந்து சிவன் போட்டோ வச்சு தான் பூஜை பண்ணிட்டு இருப்பான். அந்த ரூமுக்குள்ளே எங்களை விடவே மாட்டான். ஒரு தனியாக சின்ன ரூம் மாதிரி வச்சுருப்பான். அதில் எங்களை கிட்ட வரக்கூடாதுன்றவான். ஸோ அவன் ரொம்ப நிறைய போதைக்கும் கொஞ்சம் அடிமையாக இருந்தான். அதில் கொஞ்சம் இருந்தான். அதனால் அவன் முதல்ல முடியாதுன்னு இருந்தான். அப்புறம் அவனுக்கு அலையன்ஸ் அமையலை, பொண்ணு அமையலை. அப்புறம் இவங்க அண்ணியோட அப்பா வந்து ஒரு ஊழியக்காரர், பவுல் ராமலிங்கம் சொல்லிட்டு மெஞ்ஞானபுரத்தில். அவர் இல்லை, கண்டிப்பாக மருமக மாறிடுவார், நாங்கள் தைரியமாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அண்ணியை கொடுத்தாங்க. ஆனால் அவன் இன்னும் மாறலை,
ஓ, ஒரு திருமணம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கருவியா இருந்திருக்கு.
மாறலை. சரி, அதுதான்.
இப்போ நீங்க அப்போ வந்து தூத்துக்குடியில தான் இருந்தீங்க.
ஆமாம், சொந்த ஊர் எங்களுக்கு பண்டாரவளை.
ஆமாம். இப்போ உங்க உறவினர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள், ரெண்டு கிறிஸ்தவர்களா இருக்காங்க, ரெண்டுமே கலந்துருக்காங்க.
ரெண்டு பேர் ஈக்குவலாக கலந்துருக்காங்க.
ம். இப்போ அதுக்கப்புறம் நீங்க ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாற்றம் நீங்க கண்டீங்க? இப்போ கர்த்தருக்குள்ள வந்ததுக்கு முன்னால பின்னால என்ன மாற்றம் உங்களுக்குள்ள உங்க குடும்பத்துல?
இல்லை, நாங்கள் இருந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒதுக்கப்பட்ட மாதிரி. ஏன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். 5 பிள்ளைகள் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அப்பாவுக்கு ஆல்ரெடி அங்கே ஃபுல்லாகவே கடற்கரையில் தான் வேலை, கடற்கரையில் பிஸ்னஸ் தான் ஃபுல்லாக. சிங்கரான்னு சொல்லுவாங்க, அது ஏற்றுமதி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்ல வசதியாக இருந்தாங்க. அப்படியே சடனாக எல்லாமே போயிட்டு அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அப்போ வந்து அக்காவுக்குமே கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், சொந்தத்தில் முடிச்சு கொடுக்கணும். எல்லாருமே சும்மா நாங்கள் சும்மா கட்டிக்கிறோம் அப்படிலாம் எங்கள் அக்காவை கேட்டாங்க, அப்படி தான் கேட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா சொந்தத்தில் தான் கட்டி கொடுக்கணும்னு சொல்லி கட்டி கொடுத்தாங்க. ஸோ கட்டி கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நகை தான், ரொம்பலாம் கிடையாது. நகையை போட்டு தான் கட்டி கொடுத்தாங்க. என்னோட திருமணமும் அப்படி தான். எனக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுடைய தாத்தா பாட்டி தான் என்னைய கெட்டணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து நல்லா ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிட்டா. ஏன்னா அவங்க கல்யாணம் முடிஞ்சு போன வீட்டில் அவங்க சம்மந்தி மைனி எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டா. ஸோ அதை அவங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே எங்கள் அக்காவுடைய மச்சான் அக்கா மாப்பிள்ளையோடைய அக்கா பையனை தான் நான் கட்டியிருக்கிறேன். ஸோ அந்த முறைப்படி அவங்க என்னைய விரும்பி தான் என்னை கேட்டாங்க. அப்படி தான் கட்டினோம். அது கடவுளுடைய பெரிய கிருபை. ஏன்னா முதல்ல நாங்கள் வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் கரெக்டாக ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி அந்த வீட்டுக்கு கொண்டு போகப்பட்டாங்க. ஏன்னா எல்லாம் அதுவும் ஒரு ஊழியக்கார குடும்பம் தான். எங்கள் அத்தையோடைய அம்மாவும் நல்லா ஊழியம் பண்ணவங்க தான். பண்டார வேலையில் மேசியாவின் ஜெப வீடுன்ற ஊழியத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு பங்கு இவங்களுக்கும் உண்டு.
இப்போ நீங்கள் GMS குளோபல் மிஷினரி சொசைட்டியில் கொஞ்ச நாள் நீங்கள் 1.5 வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்க.
ம் ம் 1.5 வருஷம் வேலை பார்த்தேன்.
அது எப்படி அதில் போய் சேர்ந்தீங்க? அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஆக்சுவல் நான் வந்து தூத்துக்குடியில் உள்ள சக்தி விநாயகர் ஒரு CBSE ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சடனாக கொஞ்சம் ரொம்ப சிக்காச்சு. நான் ஆக்சுவலாக வந்து 12th முடிச்சுட்டே நான் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறமா ஸ்கூல்லலாம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். டைப்பிங் முடிச்சுட்டு கம்ப்யூட்டரில் டிப்ளமோ முடிச்சிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து கரஸில் வந்து பிகாம் பண்ணணும்னு நான் பண்ண சொல்ல தான் எனக்கு ஒரு எக்டோபிக் ஆகிட்டு, அதனால் ஓப்பன் சர்ஜரி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ எனக்கு ஹெவியாக ஒர்க் பண்ணக்கூடாதுன்றதுனால அப்போ GMSல எங்கள் வீட்டுக்காரங்களுடைய தாய்மாமா வந்து ரெவரண்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து சரி ஊழியத்தில் கேட்டுட்டு அங்கே வேணால் உனக்கு அதில் ரொம்ப வாஞ்ச இருக்குல்ல, வேணா அங்கே சேர்த்து விடலாம்னு சொல்லி சேர்த்து விட்டாங்க. ஸோ GMSல நான் ஊழியத்துக்கு அப்படி தான். அப்போ தான் சுந்தர் சிங் ஐயர்வாள் அங்கே இருந்தாங்க, அவங்க என்னை எடுத்தாங்க ரெக்கமெண்ட். ஆனால் பயங்கர போராட்டம் தான். ஏன்னா டைசேஷனுக்குள்ளே போகிறது ரொம்ப ஈஸி கிடையாது, அதுவும் ஊழியத்துக்குள்ளே. அப்போல்லாம் எனக்கு போக சொல்ல அது ஒரு பெரிய சாட்சி தான் எனக்கு. நான் எங்கள் ஸ்கூலில் வந்து நல்ல பொசிஷனில் தான் இருந்தேன், நல்ல சேலரி, என்னை விட மாட்டேன்னு தான் சொன்னாங்க. பெரிய ஸ்கூல், ஃபஸ்ட்டு CBSE school அதுதான் தூத்துக்குடியில், அங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஓப்பன் சர்ஜரி பண்ண உடனே கொஞ்சம் நிறைய செலவாச்சு. ப்ளஸ் எனக்கு போக வேண்டாம் அப்படின்னு ஸ்கூலுக்கு போக வேண்டான்ட்டாங்க வீட்டில். ரொம்ப ஒர்க் லோட் பயங்கரமாக ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அங்கே போனேன். அப்போ எனக்கு பேசி கூட்டிகிட்டு போகும்பொழுது எனக்கு அங்கே நல்ல சேலரி 4000 கிட்ட அப்போ சொன்னாங்க, ஒரு 18 இயர்ஸ்க்கு பிஃபோராக. ஆனால் எனக்கு அங்கே போன இடத்துல அங்கே உள்ள ஆட்கள்லாம் ஸ்டார்டிங்லேயே கொடுக்கக்கூடாதுன்னு பயங்கர ஒரு இது. நான் பொருத்தனை பண்ணி ஜோம் பண்ணேன். ஃபஸ்ட்டு முதல் சேலரியை நான் வந்து ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சேலரியை வாங்கி நான் எல்லா ஊழியக்காரங்களுக்கும் கொடுத்துட்டேன். 3 ஊழியக்காரங்களை வர சொல்லி 3 பேத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு, ஈவன் ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட என் பையனுக்கு நான் வாங்கி கொடுக்கல, அப்போ சின்ன பையன். ஆனால் அடுத்த மாதமே சேலரி அப்படி பாதியாக குறைஞ்சிட்டு. ஏன்னா ஸ்டார்டிங் வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும், நீங்கள் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு. அது உள்ள உள்ள காம்படிஷன் நமக்கு தெரியும்ல, பாலிடிக்ஸ் இருக்கும்ல, அது இருந்துச்சு. ஆனால் பை காட்ஸ் Grace அடுத்த 2 மாதத்துலேயே எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சேலரி கூடி, அது ஆண்டவர் பெரிய கிருபை தான் செஞ்சார். அதுலேருந்து ஒரு 1 இயர் அப்போ பக்கத்தில் தான் சில்ட்ரன்ஸ் மிஷன் இருக்கும். அப்போ நாங்கள் எங்கே போய் சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது அவங்க வேலை செய்ய சொன்னாங்கன்னு சும்மா ஹெல்ப் பண்ணுவோம். இங்கே 2 பில்டிங் தாங்க. அப்போ ஒரு பொருத்தனையோட ஜோம் பண்ண அவங்களுக்கு நல்ல வேலை கிடச்சிதுன்னா ஆண்டு கூட ஒரு முதல்ல ஒரு ஆலயத்தை கட்டணும்னு சொல்லிட்டு, அப்போ அதுவும் பீகாரில் கட்டணும்னு தான் என்னோட வாஞ்சை. அப்படி ப்ரேயர் பண்ண சொல்ல இவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிது. வெளிநாட்டில் மீன்ஸ் அதெல்லாம் சான்ஸே இல்லை. இவங்கெல்லாம் போயிட்டு இவங்க வந்து வெறும் ITI தான் படிச்சிருந்தாங்க. பயங்கர காம்படிஷன். ஒரு 12 பேர் ஆல்ரெடி டேக்கில் ஒர்க் பண்ணவங்கள செலக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க போயிட்டு ரிட்டன் டெஸ்ட் எல்லாம் மார்க் நல்லா எடுத்துட்டாங்க. பட் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆக முடியலை. ஆனால் தெரிஞ்சவங்க வந்து எல்லாம் முடிஞ்சால் பாசிபிள் இருந்தால் வர செலக்ட் பண்ணவங்கள யாராவது வராமல் இருந்தால் இந்த பையனை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு காட்ஸ் Grace ஆக ஒரு ஆளுக்கு எனக்கு உடனே டிக்கெட் போட வர முடியாதுன்ட்டாங்க. ஸோ அந்த பிளேஸில் இவங்களை எடுத்துட்டு இவங்க போனாங்க. இவங்க 2009 போனாங்க.
இப்போ நீங்கள் ஜிஎம்எஸ்ல வேலை பார்த்தது கல்யாணத்துக்கு அப்புறம்?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஓ, இப்போ உங்கள் கணவர் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாலே அவங்க நல்லா பக்தியாக இருந்தாங்களா, ரட்சிக்கப்பட்டிருந்தாங்களா?
கிறிஸ்தவ குடும்பம் தான். அவங்க கொஞ்சம்
பக்தி கொஞ்சம் அந்த பக்தி உண்டா? சிஎஸ்ஐ பக்தி அல்லது கிறிஸ்துவ குடும்பத்து பக்தி?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஆனால் சபைக்கெல்லாம் போவாங்க, வேதம்லாம் வாசிப்பாங்க.
அவங்க சர்ச்சுக்கு போவாங்க. அப்புறம் மாமா இறந்ததுக்கப்புறம் போகாமல் இருந்திருக்காங்க. 92க்கு அப்புறமா 93 மாமா இறந்தது, அதுலேருந்து அவங்க போகாமல் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்தாங்க.
இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணப்போ உங்கள் கணவர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க?
அவங்க வந்து ஒரு ஷிப்பிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
தூத்துக்குடியிலே.
நம்ம தூத்துக்குடியில் தான்.
ம். இப்போ நீங்கள் திருமணமாகி கொஞ்சம் சில ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் கத்தார் நாட்டில் வேலை கிடைச்சது.
ஆமாம்.
ம். அப்போ கிடைச்ச உடனே நீங்கள் குடும்பமாக போயிட்டீங்க.
இல்லை இல்லை இல்லை, 5-6 வருஷம் ஆச்சு.
ம்.
5 வருஷம். அப்போ தான் எனக்கு வந்து நான் டிகிரி முடிக்கணும். நான் வந்து கரஸில் பிகாம் பண்ணினேன், பட் பண்ண முடியல. அப்போ தான் அந்த எக்டோபிக் ஆகி ஓப்பன் சர்ஜரி பண்ண சொல்ல அது ஃப்ளாப் ஆகிட்டு. அப்போ நான் வந்து ஒரு டிகிரி முடிக்கணுமேன்ற ஒரு ஆசையில் இருந்தேன். அப்போ எனக்கு எங்கள் தாய் மாமாவும் அத்தையும் நம்ம எஃப்எம்பிபி எக்ஸ்டென்ஷன் சென்டரில் வந்து தியாலஜி காலேஜ் நடக்குது சேருன்னு சொல்லிட்டு அவங்க எம்டி பண்ணாங்க. நான் வந்து பிடிஹெச் 4.5 இயர்ஸ் அந்த கோர்ஸ் முடித்தேன். அப்போ அது முடிக்க சொல்ல தான் எனக்கு நாகாலாந்தில் தான் கான்வெகேஷன் கொடுத்தாங்க. அப்போ அத்தைக்கு கொஞ்சம் சிக்காக இருந்தாங்க எங்கள் அத்தை, அதனால போக முடியலை. நான் வீட்டில் இருந்தேன். அப்போ நாங்கள் ஜோம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது எங்கள் வீட்டுக்காரங்க, நான் 5 இயர்ஸ் அங்கே இருந்துட்டேன், கான்ட்ராக்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம், பெர்மனெண்ட் ஆகலை. ஏர்லி ஒன்ஸ் வருவாங்க, பெர்மனெண்ட் ஆகலை. மேபி நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன், ஆல்ரெடி கீழே ஒரு வீடு கட்டிட்டோம், நான் வந்துடுறேன், நம்ம வந்து வேறு வேலை பார்த்துக்கலாம். பட் அந்த வருஷம் அதே மாதிரி தான் பொறுத்தனோட தான் ஜோம் பண்ணேன். அந்த வருஷம் உங்களுக்கு பெர்மனெண்ட் ஆச்சு. பெர்மனெண்ட் ஆன உடனே ஃபேமிலி ஸ்டேட்டஸ் கிடச்சிது, எங்களை கூப்பிட்டுட்டு போனாங்க.
இப்போ நீங்கள் கத்தாருக்கு போய் ஒரு 10-15 வருஷம், 10 இயர்ஸ் ஆச்சு.
10 இயர்ஸ் ஆச்சு.
இப்போ 5 வருஷம் நீங்கள் இங்கே இருந்தப்போ அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவங்க போய் 15 இயர்ஸ் ஆச்சு இங்கே.
ஆமாம், அவங்க உங்கள் கணவர் அங்கே கத்தாரில் இருந்தாங்க, நீங்கள் உங்கள் மகனை வச்சுக்கிட்டு இங்கே இருந்தீங்க.
ஆமாம்.
அப்போ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தீங்க.
இல்லை, எனக்கு அது ஆமாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். எனக்கு அது தெரியல. அப்போ நான் இங்கே வந்துட்டேன் வீடு கட்டிட்டு. இங்கே எல்லாம் பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு பாடம் சொல்லி எனக்கு முடிஞ்சது பிள்ளைகளை படிக்க வைப்பேன். அது போக பிள்ளைகளுக்கு சும்மா ப்ரேயர், சும்மா நாங்கள் வள்ளியத்தை பக்கத்தில் உள்ளவங்களாம் சேர்ந்து ப்ரேயர் நடத்துவோம். அப்படி ஒன்றும் தெரியல எனக்கு. அப்படி ரொம்ப ஏன்னா போகணும்னு ஆசை உண்டு, பட் அங்கே ஃபேமிலி ஸ்டேட்டஸ் இருந்தால் தானே போக முடியும். அது எக்ஸ்பென்சஸை மேனேஜ் பண்ண முடியாதுன்றதுனால போகலை, கூட்டிகிட்டு போகலை. அப்புறம் அது அவங்க இது கான்ட்ராக்டில் இருந்து கன்ஃபார்ம் ஆனாங்க. அப்போ கம்பெனி வந்து நம்மளுக்கு எல்லாமே அலவன்ஸ் கொடுக்குன்றதுனால அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு போனாங்க.
இப்போ நீங்கள் ரட்சிப்பு அப்படின்ற அனுபவத்தை நீங்கள் எப்போ எந்த நேரத்தில் அல்லது எப்படி அதை அடைஞ்சீங்க?
எனக்கு இங்கே இருக்கிற வரைக்குமே அந்த பூரணம் அந்த ஃபுல்லாகவே நான் அனுபவிக்க முடியல. எனக்கு என்னென்னா அது ட்ரெடிஷ்னலாக போன மாதிரி தான். சண்டே ஆனால் சரி சர்ச்சுக்கு போகணும், ப்ரேயர் பண்ணணும், மற்ற ப்ரேயரில் அட்டன் பண்ணிக்கணும், ப்ரேயர் பண்ணால் எல்லாம் கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணணும், அந்த அந்த ஒரு வாஞ்சை தான். பட் Bible ஐ அந்த அளவுக்கு தியானிக்கணும், வாசிக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணுன்றது வந்து எனக்கு கத்தார் போன உடனே நல்லா ஃப்ரீயாக டைமிங் கிடச்சிது எனக்கு. எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது ஃபுல்லாகவே. ஏன்னா இவங்க வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஃபுல்லாக கதவு போயிட்டு உட்கார்றதான். அப்புறம் எவ்ரி ஃப்ரைடே சர்ச்சுக்கு போவோம். அங்கே போய் கடவுள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாரு சண்டே கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அதை நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லாருமே அங்கே நல்லா ஹை குவாலிஃபைடாக இருப்பாங்க.
நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் தான் அங்கே இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன பிள்ளைகள் ஊழியத்தை செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு கிருபை கொடுத்தாரு. ஸோ அது மூலமாக நான் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நல்லா வாசிக்க ஆரம்பித்தேன் Bible. ஸோ அந்த ஓப்பன் ஏரியா வந்து எனக்கு ரொம்ப நல்லா ஆசீர்வாதமாக இருந்துச்சு எனக்கு. இங்கே கொஞ்சம் எல்லாம் இங்கே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், நிறைய வீட்டுக்கு போக வேண்டியது வரும். அங்கே அப்படி எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. அதனால டைமிங் நல்லா கிடச்சிது. அடிக்கடி சிக்கானாலுமே அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஆண்டவர் நல்லா கிருபை கொடுத்தாரு.
இப்போ கத்தார் நாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ஜனங்க அதை அந்த நாட்டுக்காக ஜெபிக்க.
ஆமாம், கத்தார் நாடுன்றது வந்து ஒரு முஸ்லீம் நாடு தான், உங்களுக்கு தெரியும். ஆனால் நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான நாடு தான். அதில் வந்து பயன்றதே கிடையாது. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு சின்ன அட்டாக் பண்ணாங்க, மற்றபடிக்கு அங்கே வந்து பயம் அப்படி கிடையாது. அதே மாதிரி ஒர்ஷிப் பண்ணுறதுக்கும் நல்லா ஒரு ஃப்ரீ டைம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு, ஒரு ஃப்ரீயாக ஏரியா கொடுத்துருக்காங்க. அங்கே ஏகப்பட்ட சர்ச்சஸ் இருக்குது. அப்புறமா ஹிந்துஸ்க்கு மாத்திரம்தான் அங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடிக்கு எங்களுக்கு கிறிஸ்டியன்ஸ்க்கு எல்லா டினாமினேஷன்லேயும் அவங்க சர்ச்சஸ் உள்ளே இருக்குது, அதில் பண்ணுவாங்க. அதை தவிர அவங்க கொடுத்த இடத்த விட்டுட்டு வெளியில் பண்ணக்கூடாது, அது அவங்களுக்கு வந்து அது அகேன்ஸ்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வெளியில் ஓப்பனில் போய் நம்ம சுவிசேஷம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல போய் நம்ம ஒர்ஷிப் பண்ணலாம், சண்டே கிளாஸ் எடுக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம். அது
ஆனா கத்தார் நாட்டு மக்களுக்கு ஆண்டவரை பத்தி சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற சில அரபிகள் வந்து கன்வெர்ட் ஆகி வராங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க முதல்ல ஆல்ரெடி வேறு ஊரில் இருந்துட்டு வர்றாங்களான்னு தெரியல, அதுக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. பட் அது நம்ம வெளியில் போய் ஓப்பனாக சொல்ல முடியாது.
அவங்க ரகசியமா ஆண்டவருக்குள்ள சிலர் இருக்காங்க, ரகசியமா அவங்க ஆராதனை
இருக்கலாம், இருக்காங்க. அப்படி பப்ளிக்காக தெரியவே தெரியாது.
அப்படி சொல்றாங்க.
இல்லை, எங்களுக்கு எங்கள் சர்ச்சு கேம்பஸ்குள்ளேயே அரபிக்குன்னு ஒரு சர்ச் இருக்குது. அது மற்ற கத்தாரி இல்லாமல் மற்ற அரபிஸ் வராங்க அங்கே. இப்போ துபாயில் இருக்கிறவங்க இருக்கலாம், அப்படி உள்ள அரபிஸ் கன்வெர்ட் ஆகி இருக்கலாம், தெரியல. அப்படி உள்ளவங்க அரபிகளுக்குன்னு ஒரு சர்ச் இருக்குது அப்படி சொல்கிறாங்க.
ஓ, அவங்களுக்கும் இருக்கு, அரபி மொழியில இருக்கோ,
ஃபுல்லாகவே அரபி மொழியில் இருக்கும்.
அவங்க வந்து அங்க ஆராதிக்கிறாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு சின்ன வட்டம், இங்க எல்லாம் தமிழ் பேசுறவங்க, அங்க எல்லா நாட்டுக்காரங்களும் எல்லா மொழி பேசுறவங்களும் அங்க இருக்காங்க. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ நான் இருக்கிற ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுக்காரங்க இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காரங்களும் இருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ள நிறைய பேர் கோவாக்காரங்கனாக்கன்னா அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் பேசிக்க வேண்டியதுதான். கடைகளுக்கு போனீங்கன்னாலே மேக்ஸிமம் மலையாளிஸ் இருப்பாங்க எல்லா கடையிலையும். அப்புறமா ஃபிலிப்பினோஸ் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் இங்கிலீஷும் பேசிக்கலாம், தமிழ்லையும் தமிழ் வந்து பேச முடியாது கடைகளில், மலையாளிஸ்ட்டை மலையாளத்தில் பேசலாம். மற்றபடி அப்படி ரொம்ப லாங்குவேஜ் ப்ராப்ளம்ன்ற மாதிரிலாம் இல்லை, ஃபேஸ் பண்ண முடியாத ப்ராப்ளம் அப்படி எதுவும் கிடையாது. மேனேஜ் பண்ணிக்கலாம். படிக்காதவங்க போனால் கூட மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இப்போ அங்க வந்து வெளியில போய் இங்கிலீஷ், கொஞ்சம் இங்கிலீஷ் இருந்தா போதும், வெளியில கடைக்கு போறதுக்கோ வெளியே போறதுக்கோ அது போதும்.
ஆமாம், போதும். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எந்த நாட்டுக்காரங்களாம் அங்க இருக்காங்க?
நிறைய இருக்காங்க பிரதர் மேக்ஸிமம். ஏன்னா அது அமெரிக்கன்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அது போக அவங்க கல்ஃப்குள்ளே உள்ளவங்களே பாதி இருப்பாங்க. கல்ஃப்னாக்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாகவே அது மிடில் ஈஸ்டில் உள்ள எல்லாம் உங்களுக்கு கலந்துருப்பாங்க. அது போக இந்தியன்ஸ் நிறைய இருக்காங்க, அதில் மலையாளிஸ் நிறையா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க அடுத்தது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பங்களாதேஷு, அப்புறமா அந்த பிலிப்பினோஸ் அவங்க ஃபுல்லாகவே அந்த சம்பளத்துக்கு குறைஞ்ச சம்பளத்துக்கு அவங்க தான் வருவாங்க.
இப்போ நீங்கள் அங்கே வந்து சிறுவர்கள் நடுவில் ஊழியம் செய்கிறீங்க. எப்படி அந்த ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிங்க? இங்கே இருக்கும்போதே ஆரம்பிச்சிட்டிங்களோ சிறுவர் ஊழியம்?
இல்லை, இங்கே வந்து நான் பிள்ளைங்களுக்கு ஜஸ்ட்டு படிக்க தான் சொல்லிக் கொடுத்து, சும்மா சும்மா இருக்கிற நேரம் அப்படியே சொல்லிக் கொடுத்து சும்மா ஜெபம் பண்ண சொல்லிக் கொடுப்பேன், அவ்வளோதான். அங்கே போனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் போன வருஷம் வந்து எனக்கு பார்க்க ஆசையாக இருந்துச்சு. ஆனால் டக்குன்னு நம்ம கேட்க முடியாது, அங்கே போய் டக்குன்னு நான் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது. ஆல்ரெடி அங்கே எல்லாருமே ஆட்கள் இருந்தாங்க. அப்போ நான் விபிஎஸ் தான் ஃபஸ்ட்டு போனேன். அப்போ எங்கள் சர்ச்சில் வந்து நல்ல ஒரு சபை கிடச்சிது எங்களுக்கு. ஒரு பாஸ்டருங்கள் வந்து நல்லாவே எங்களுக்கு நல்லா கைட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு குட்டி பாஸ்டர், அவங்கள குட்டி பாஸ்டர் குட்டி பாஸ்டர் தான் சொல்லுவோம், பேர் கூட மறந்து போச்சு அவரு. அந்த குட்டி பாஸ்டர் தான் விபிஎஸ்க்கு இன்சார்ஜாக போட்டிருந்தாங்க. எங்கள் சர்ச்சு ஒரு 7 சர்ச்சு சேர்ந்து மொத்தமாக தமிழ் சர்ச்சு நடத்துவாங்க. அதில் அந்த குட்டி பாஸ்டர்கிட்ட சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் வாரீங்களான்னு கேட்டாங்க. நான் வாரேன் பிரதர் அப்படின்னா அவங்க வாங்கன்ட்டாங்க. ஸோ அதில் எடுத்ததுனால எங்கள் சர்ச்சில் வந்து அப்போ ஆள் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகிற மாதிரி இருக்க சொல்ல சிஸ்டர் எடுக்க சொல்லலாமான்னு சொல்லி அங்கிள்கிட்ட கேட்டாங்க, பாஸ்டர் அங்கிள்கிட்ட. அவங்க ஓகே, அப்போ அவங்க பிடிஹெச் முடிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. பட் எனக்கு அதில் விட பட் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு, சின்ன பிள்ளைகள் கூட உட்காந்து பேசுறது, பிள்ளைகளுக்கு கதை சொல்லி கொடுக்குறது, இது எனக்கு ரொம்ப ஆசை உண்டு.
இப்போ அந்த ஊழியத்தில் உங்களுக்கு எதுவும் பயிற்சி எதுவும் கொடுத்தாங்களா?
அப்படி பயிற்சினாக்கினா நம்மளுக்கு எனக்கு ஆல்ரெடி அது என்னமோ தெரியல, எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன மாதிரியே இருந்துச்சு. நான் கொஞ்சம் கவனிச்சிக்கிட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி எங்கள் வீட்டில் இருந்து நான் ஃபஸ்ட்டு போன வருஷமே ஒரு ரெண்டாவது மாதத்துல இருந்து பிள்ளைகளை கூப்பிட்டு போவேன். அங்கே வந்து ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க. சர்ச்சிலேருந்து ஒரு வேன் வரும், அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு 2 months கூட போய் உட்காந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறமா எனக்கு அது பழகணும். எனக்கு அது ஸ்கூலில் கொஞ்சம் ஒர்க் பண்ணதுனால டீச்சர்ஸ் இல்லாத டைமில் நாங்கள் போய் பிள்ளைகளை போய் மைண்ட் பண்ணுவோம். அப்படி பழகி போச்சு எனக்கு அது. அதனால் எனக்கு அது ஒன்றும் கஷ்டம் தெரியலை.
ஏற்கனவே நீங்கள் பிள்ளைங்களுக்கு பாடம் இங்கே சொல்லி கொடுத்துருக்கிறதுனால
ஆமாம், டியூஷன் மாதிரி எடுத்திருக்கேன், டியூஷன்ஸ் எடுத்திருக்கேன்.
அதனால அந்த அனுபவம் உங்களுக்கு உதவியாக இருக்கு.
ஆமாம்,
உங்கள் சிறுவர் ஊழியத்தில் நடந்த ஏதாவது சாட்சிகள் எதுவும் இருந்தா?
பிள்ளைகள் வந்து நாங்கள் எங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்கிறது சின்ன பிள்ளைகள் தான். நான் எடுக்கிறது இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளுக்கு. மொத்தம் எங்களுக்கு ஒரு 45 பிள்ளைகள்கிட்ட இருக்கிறாங்க. 12th வரைக்கும் உள்ள பிள்ளைகளே படிக்க வர்றாங்க. எனக்கு உள்ள பிள்ளைகள் ஒரு 8 பேர், போன வருஷம் 10 பேர் இருந்தாங்க. அந்த பிள்ளைகள் கூட உட்காந்து சின்ன சின்ன கதைகளை சொல்லி நம்ம சொல்கிறோம். பிள்ளைகளை நல்லா ஜெபம் பண்ண சொல்லுவோம். நான் என்னுடைய லைஃப்பில் நடந்த சாட்சியெல்லாம் பிள்ளைகள்கிட்ட தான் சொல்லுவேன். லாஸ்ட்டாக ஒரு 2018லேருந்து 2024 வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடந்தது. அப்போ நான் அதை வந்து எங்கள் பிள்ளைகள்கிட்ட தான் நான் சாட்சியாக சொல்வேன். ஆன்ட்டிக்கு இப்படி நடந்துச்சு, ஆன்ட்டி ப்ரேயர் பண்ண காட் என்னைய காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் 2022 நடந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அடி பள்ளம், ஒரு பெரிய குளம், தண்ணி இல்லை. எங்கள் கார் வந்து ஸ்கிட் ஆகி 3 பல்ட்டி அடிச்சுது. அங்கே உள்ள எல்லாரும் ஆச்சரியப்பட்டதாக தான். ஏன்னா ஒரு பிளட் இல்லை, பட் எனக்கு கை உடஞ்சிது. அந்த ஒரு தான் மேஜர் ஆக்சிடென்ட். மற்றபடிக்கு அவங்க நல்லா கடவுள் கிருபையினால ஹஸ்பண்டுக்கு எந்த ஒரு அடியும் இல்லாமல் மைல்டாக ஒரு சின்ன அடி தான்.
அது ஒன்று. அப்புறம் எனக்கு சர்ஜரி ஒரு 2 சர்ஜரி நடந்துச்சு, பையனுக்கு ஒரு சர்ஜரி. ஸோ அந்த இன்சிடென்ட்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒன்று ஒன்று. ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு அவருடைய வசனம் தான் என்னை தேற்றிச்சு. அதில் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை விட்டு பிரிக்காமல் அவருடைய வார்த்தையை மாத்திரம் நம்பி இருக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். இதெல்லாம் எல்லாத்துக்கும் நடக்கும், இதுக்கு மத்தியில் நான் அவங்க கூட தான் இருக்கிறேன்ற மாதிரி ஆண்டவர் உறுதிப்படுத்தின மாதிரி இருந்தது. ஸோ அது தைரியப்படுத்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் லாஸ்ட்டு 2024 ஜனவரியில் கையில் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு கம்பெனியில். அப்போல்லாம் எல்லாரும் எனக்கு நிறைய பேர் வீட்டுக்கு வந்து பார்க்க வந்தாங்க. 2 கையுமே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணுன்ட்டாங்க. ஆனால் ஒரு 8 டேஸ் கழித்து அதில் லைட்டாக பிளட் வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் தான் தேவையில்லை, க்யூர் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஆயிரும்னாங்க. ஸோ அப்பமும் அந்த ஆக்சிடெண்ட்டோடய அப்படி தான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆச்சு. அப்போ ஒரு பிரதர் வந்து சொன்னாங்க, ஒரு வசனம் சொன்னாங்க, சரீரத்தை கொல்ல வல்லவருக்கு பயப்படாமல் சரீரத்தையும் ஆத்மாவையும் கொல்ல வல்லவருக்கு தான் நம்ம பயப்படணும். ஸோ அது கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஒன்றுமே தோணலை. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாகவே அவங்கள ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 1 மந்த்துக்கு நான் தான் அவங்கள ஹேண்டில் பண்ண எல்லாம் பார்த்துக்கிட்டேன். அதுக்கு ஆர்டர் பெரிய எனக்கு அப்போ கையில் ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு ஒன் இயர் தான், 2 இயர்ஸ் தான் ஆச்சு. எனக்கு கை பயங்கர பெயின் இருக்கும். அதையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு காட் நல்லா ஹெல்ப் தந்தார். அப்போ கூட ஃபோன் பண்ணி எல்லாரும் கேட்க சொல்ல நானும் உடனே ப்ரைஸ் எல்லாம் சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க, எனக்கா நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, அண்ணனுக்கு இவ்வளோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, நாங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் எங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நடக்கிறது தான் செய்யும். இதை தாண்டி வர்றதுக்கு அவர் பலன் தராரு, அவ்வளோதான். ஈவன் ஒரு இஸ்லாமிய பெண் தான் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க சொன்னாங்க, ஏக்கா நீங்கள் ஏதாவது ப்ரேயர் மாதிரி வச்சு நடத்துங்க, எங்கள் வீட்டில் ஏதாவது இப்படி தொடர்ந்து ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சுனாக்கே நாங்கள் பாத்தியா ஓதுவோமா ஏதோ சொன்னாங்க அவங்க மொழியில். அப்போ நான் சொன்னேன், எது நடந்து அவர் அனுமதிச்சிருக்கிறாரு, அதுலேருந்து சூழ்நிலையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவர் எனக்கு பலன் தர போகிறார், அவ்வளோதான் அப்படின்ற ஒரு இதுதான்.
இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க, 7 வருஷம் 7 காரியங்கள் ஒரு உடல்நல குறைவோ அல்லது விபத்தோ நடந்துச்சு நீங்கள்.
ஆமாம்.
இப்போ அது வந்து உங்களை ஒன்றும் உங்களுடைய விசுவாசத்தை ஒன்றும் அசைக்கலை.
ஆஹா, இல்லை இல்லை, கரெக்டாக 2018லேருந்து 2024 வரைக்கும் ஒரு வருஷம் கூட கேப் இல்லாமல்.
இப்போ வந்து உங்கள் கணவர் அவங்க உங்கள் அளவுக்கு ஒருவேளை அவங்க நீங்கள் பிடிஹெச் படிச்சீங்க, அவங்க படித்த மாதிரி எனக்கு தெரியல. உங்கள் அளவுக்கு அவங்க சபை அந்த மாதிரி காரியங்கள்ல அந்த அளவுக்கு அவங்க ஈடுபடலை. அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க அந்த 7 வருஷம் 7 விதமான போராட்டங்கள் வந்துச்சு?
இது எல்லாம் மனுஷனுக்கு நடக்கிறது தான்.
ஓ,
இது எல்லாத்துக்கும் நடக்குது, உனக்கு மாத்திரம் நடக்கலை, எல்லாத்துக்கும் நடக்குது. இதை தாண்டி இதுக்குள்ள நிற்க அவ்வளோதான். இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. அதாவது என்ன இதை கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. சொல்ல சொல்ல நம்மளுக்கு மாத்திரம்தான் நடக்குன்னு நினைக்கியா, எவ்வளோ வசதியான உலகம் நடக்கத்தான் செய்யுது, மற்ற மதத்தில் உள்ளவங்களுக்கும் நடக்கத்தான் செய்யுது. அதை தாண்டி நீ எப்படி இருக்க, உன்னுடைய லைஃப்பை நீ தான் இதை தாண்டி வர்றதுக்கு நீ பலன் கேளு ஒழிய அதுக்காக இப்படி நடந்துட்டே நடந்துட்டே நீ நினைச்சா ஒன்றுமே முன்னாடி போக முடியாது அப்படின்னு அவங்க வந்து காமனாக தான் பேசுவாங்க. இது ஒரு காரியம் என்ன சொன்னா, கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டு நம்ம போக வேண்டாம்னு சொன்னோமே, கார் ஓட்டுனா ஆக்சிடென்ட் தான் ஆகும், அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் அதை தாண்டி ஒன்றும் இல்லாமல் வந்துட்டோம். ஒன்றா.